அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். உங்களில் ஒருவர் ஏதேனும் ஒரு பணிக்கு பொறுப்பேற்று அல்லாஹ் அவருக்கு அதன் மூலம் நன்மையை நாடினால் அவருக்காக ஓர் ஆலோசகரை ஏற்படுத்துவான். அவர் தன் பொறுப்பை மறந்தாலும் அந்த ஆலோசகர் அவருக்கு நினைவூட்டுவார். அவர் மறக்காமல் இருந்தால் அந்த பணியை செய்வதில் அந்த ஆலோசகர் அவருக்கு உதவியாளராக இருப்பார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா. நூல் நசயி, ஹதீஸ் எண் நான்காயிரத்து நூற்று முப்பத்தி மூன்று. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஏதாவது ஒரு நற்காரியத்தை செய்வதற்கு நாம் பொறுப்பேற்கும் பொழுது அந்த காரியம் நல்லது என்பதன் அடிப்படையில் அதை செய்வதன் மூலமாக நாம் நன்மையை பெற்றுக் கொள்வதற்காக அல்லாஹ் நமக்கு ஒரு ஆலோசகரை ஏற்படுத்தி தந்து, நாம் மறந்தாலும் அதை அவர் நினைவூட்டக்கூடிய பணியையும் செய்து, நாம் மறக்காமல் இருந்தால் அந்த பணியை செய்வதற்கான உதவியாளராகவும் அவரை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்பதிலிருந்து நல்ல காரியங்களுக்கு நாம் முன்வந்தால் அதில் அல்லாஹுடைய உதவி கிடைக்கும் என்கிற கருத்து அமைந்திருப்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் விளங்கிக் கொள்கிறோம். எனவே நற்காரியங்கள் நம்மை தேடி வரும்பொழுது நாம் அவற்றை பொறுப்பேற்காமல் தப்பிப்பதற்கு முயற்சிப்பது கூடாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு வேலை பளு இருக்கிறது, என்னால் இந்த நற்காரியத்திற்கு பொறுப்பேற்க முடியாது, என்னால் இயலாது என்பது போன்ற அற்ப காரணங்களை சொல்லி தப்பிப்பதை விட்டுவிட்டு காரியம் நல்லது, எனவே அல்லாஹுடைய உதவி இதில் நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு அந்த காரியத்தை செய்வதற்கு பொறுப்பேற்பதுதான் சிறந்த பண்பு என்பதற்கு இந்த ஹதீஸ் ஓர் ஆதாரமாகவும் அப்படி செய்வது நன்மை பெற்று தரும் என்பதை புரிய வைக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. ஏனென்றால் அதன் மூலம் அல்லாஹ் அவருக்கு நன்மையை நாடினால் என்ற வார்த்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்துகிறார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, ஏதாவது நற்காரியத்தை செய்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைத்தால் தயங்காமல் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். அதில் அல்லாஹுடைய உதவியை பெற்று மறுமைக்கான நன்மையையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று நம்ப வேண்டும். இதை புரிந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.